See வந்து என்னவா மாறும்? Because ஒன்னு வந்து அஞ்சு ஃபார்மா மாறணும். அப்படியே குயிக்கா சொல்லிடுங்க, நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
Saw.
சா.
She saw.
இங்க
Seen.
Scene. இங்க
Seeing.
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 Sees.
C.
Sees.
நான் என்ன பண்ண போறேன்னா, இங்க மட்டும் இந்த- இந்த ரிவிஷன்ல ஒரு அஹ், ஒரு புது மெத்தட் கொடுக்க போறேன். அது மூலமா நீங்க எவ்வளவு தூரம் நீங்க அஹ், இது பண்ணிருக்கீங்கன்னு பாக்குறேன். அஹ், நான் இங்கிலீஷ்ல நீங்க சொல்லணும் எனக்கு. ஓகே, ஐங்கிறது நான் வச்சிருக்கேன், நல்லா பாத்துங்க. ஐங்கிறது வச்சிருக்கேன். ஓகே, பார்க்கிறேன், அதுக்கு மட்டும் சொல்லுங்க. என்ன?
I see.
I see.
I see.
C. அருமை அருமை அருமை. இப்ப பாருங்க,
Mute, mute.
Mute பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம். எஸ், இப்ப நான் மியூ- எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். இப்ப இதை மட்டும் கவனிங்க. பார்த்து கொண்டிருக்கிறேன், அதுக்கு மட்டும் சொல்லணும். ஐ அப்படியே இருக்கட்டும்.
I am seeing.
Very good. I am seeing தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்ப இப்ப நான்கிறது நம்ம சொல்லுவோம், இல்ல சொல்லாம இருப்போம். இங்கிலீஷ்ல, தமிழ்ல தமிழ்ல சொல்லுவோம், சொல்லாம இருப்போம். ஆனா இங்கிலீஷ்ல ஐ சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்ப பாருங்க, இது இது குயிக்கான ரிவிஷன் தான். ஆல்ரைட், பார்த்திருக்கிறேன்.
I have seen.
I have seen.
I have seen. அப்படியே குயிக்கா நோட் பண்ணிக்கலாம். எனக்கு அஹ், இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த என்டையர் கிளாஸே பண்ண போறோம். கட கட கடன்னு பண்ணிக்கலாம். அடுத்தது ஆல் ரைட், பார்க்க ஓகே, இப்ப நான் வந்து இதுல வந்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். பாருங்க.
I have been seeing.
I will have seen.
I have been seeing.
ஆ அது அது கரெக்டா பாத்துக்கணும்.
I have been seeing.
Have been seeing.
Seeing.
Yeah, have been seeing.
Mute, mute.
இங்க சவுண்ட் வரல, ஆனா பாக்குறேன் நான். I have been seeing. Okay, இதே தான் இங்க வரப்போகுது. இந்த ஃபர்ஸ்ட் நாலு தான் முக்கியம். நம்ம பாக்கி எட்டையுமே லிஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம லிஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அஹ், அது ஈஸியா ஃபீல் ஆகும். லிஸ்ட் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து we have this.
இப்ப நான் பார்த்தேன்னு போடுறேங்க.
I saw. I saw.
பார்த்தேன். I saw. Look at that. Okay, இப்ப நான் இங்க என்ன வரும், இங்க என்ன வரும், நீங்களே சொல்லுங்க. இங்க என்ன வரும்? ஏன்னா இதை அப்படியே பார்த்து
I I was I was seeing. I was
I was seeing.
I was seeing, பார்த்து கொண்டிருந்தேன்.
seeing. நான் பார்த்து கொண்டு இருந்தேன்.
அருமை அருமை,
I had seen.
Super.
நான் பார்த்து இருந்தேன்.
இந்த நான் பார்த்து கொண்டிருந்தேன். இங்க வந்து had seen,
ம், பார்த்து இருந்தேன்.
பார்த்திருந்தேன். அடுத்தது என்ன வரும்?
I had been seeing.
Had been seeing.
நான் பார்த்து கொண்டே இருந்தேன்.
ஓகே, இப்ப நம்ம அது பார்த்துக்கலாம். ஸோ I had seen, பார்த்திருந்தேன். இங்க வந்து பார்த்து கொண்டே இருந்தேன். எதுக்கு இது சொல்றோம்னா அவ்வளவு முக்கியம். நீங்க உண்மையிலே புரிஞ்சிருக்கீங்களா? அது இந்த காலம், இந்த காலம் வந்து இந்த காலம் நடைபெறது வந்து புரிஞ்சிருக்கீங்களான்னு. இப்ப அது அப்படியே அடுத்த நாளையும் போட்டுடலாமா? ஈஸியா போட்டுடலாமா?
I will see. I will see.
அடுத்தது
I will be seeing.
I will be seeing. இது நேற்று நடத்துனது தான். இந்த வேர்பை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். அடுத்தது
I I will have seen. Seeing. I will have seen.
Seen. Very good. அடுத்தது
Seen.
I will have seen. I will have been seeing.
அவ்வளவுதான். இப்ப அப்படியே தமிழ்ல கொண்டு வந்து இந்த ரிவிஷனை முடிப்போம். இதை வச்சு நம்ம எது வேணாலும் பண்ணலாம். இப்ப பாருங்க, இந்த இது இது இங்க என்ன வரும்? I will see என்ன வரும்?
நான் பார்ப்பேன்.
நான் பார்ப்பேன்.
நான் பார்ப்பேன்.
அவ்வளவுதான்.
I will be seeing.
I will be seeing அதுக்கும் சொல்லிடலாம். நீங்க
நாளை பார்ப்பேன்.
நான் நான் பா நான் பார்த்து கொண்டிருப்பேன்.
பார்த்து கொண்டிருப்பேன்.
பார்த்து கொண்டிருப்பேன். அவ்வளவு அவ்வளவுதான். என்ன ரெண்டே ரெண்டு தான். அடுத்தது அங்க வச்சு சொல்லுங்க.
நான் பார்த்து கொண்டு பார்த்து இருப்பேன்.
ஆஹ் ஆஹா,
நான் பார்த்திருப்பேன்.
பார்த்து இருப்பேன்.
பார்த்திருப்பேன்.
பார்த்து.
பார்த்து இருப்பேன்.
இருங்க ஒரு நிமிஷம். பார்த்திருப்பேன். Okay, the last one.
நான் பார்த்து கொண்டே இருப்பேன்.
நான் பார்த்துக்கொண்டே இருப்பேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சது. முடி இப்ப இந்த செட் இருந்த ஒரு டென் மினிட்ஸ்ல இது பண்ணணும்னு பார்த்ததுதான் இது. இப்ப.